Hi hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலுக்கு உங்கள் எல்லாருமே வரவேற்கிறேன். இந்த டைம் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருப்போம், ஒரு அப்டேட் கொடுத்துருந்தோம். நந்தனியில் ஃபைவ் ஜின்னு ஒரு மாடல். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு நிறைய பேர் வந்துட்டு பயங்கரமாக கேட்டிருந்தாங்க. பயங்கரமான வரவேற்பு இதில் இருந்தது. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா இதில் இருந்து மாடல் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த மாடலை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் தாறு மாறாக இருக்குங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும். ஆக்சுவலாக வந்துட்டு எல்லா கேட்லாக்கும் இருந்திருந்தால் நான் உங்களுக்கு கேட்லாக் ஷோ பண்ணியிருப்பேன் தனியாகவே. லாஸ்ட் வீடியோ போல் அதிகமான கேட்லாக் வரலை, அதாவது ஒரு மூணு சரியில் இல்லை, இதில் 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 மூணுலேயுமே இல்லை. பட் இருந்தாலும் இருக்கிற மாடலுடைய கேட்லாக் உங்களுக்கு காமிச்சிட்டு சாரியை ஓப்பன் பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இந்த சாரியை பற்றி என்னங்க சொல்கிறது, வேற மாதிரி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டைம் வந்து நான் சொல்லியிருந்தேன், இந்த சாஃப்ட்னஸ்ஸு இதில் கொடுத்துருக்க அந்த பிரிண்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா டாப் நாச்சாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே தாங்க, மாறவே இல்லைங்க, எந்த ஒரு மாற்றமும் இல்லை. குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. கேட்லாக்கே பாருங்களேன், வெறித்தனமாக கொடுத்துருக்காங்க. அதே கேட்லாக் தானே, ஸோ மாறலைங்க. நானும் அதான் நினச்சேன் கேட்லாக் எது மாறிடுமோ அப்படின்னு, பட் வந்து அதே தான் கொடுத்துருக்காங்க. இந்த இருக்கா இந்த லீஃப் டிசைன் அப்படி இதில் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதே கேட்லாக், ஒவ்வொரு சாரிக்கும் ஒரே கேட்லாக் தான் வரும், மாறாது உங்களுக்கு. ஸோ இதுக்கே இப்படி சொல்கிறீங்களே, நெக்ஸ்ட் அப்டேட் என்ன தெரியுமா வரப்போகுது? கிளாசிக். இது ஃபைவ் ஜி டிஜிட்டல், ஆனால் இது பார்த்தீங்கன்னா கிளாசிக் டிஜிட்டல். இதை விட சூப்பராக இருக்கும். அது நாளைக்கு நம்ம அந்த அப்டேட் பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் பார்க்கலாம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு சாரி இருக்குது. ஸோ மேலே உள்ள ரோ மட்டும் நம்ம பார்த்துடலாம். ஸோ இதெல்லாம் பை பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தாங்க. பையிங் மெத்தட் எப்படின்றத நான் சொல்கிறேன். இனி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு மெத்தடில் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா டேரெக்டாக கால் பண்ணி கம் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ கான்டாக்ட் பண்ணுறது எல்லாமே ஈஸி தாங்க. என்னுடைய நம்பர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும், பத்தாவதுக்கு உங்களுக்கு கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதில் பார்த்து நீங்கள் வந்துட்டு என்னைய கான்டாக்ட் பண்ணிக்கலாம். டேரெக்டாக நீங்கள் வாட்ஸ்அப்லேயுமே கூட மெசேஜ் பண்ணிக்கலாம். மெசேஜ் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணாலும் சரி, இல்லைன்னா இந்த வீடியோ அப்படியே எனக்கு ஃபார்வர்ட் பண்ணி இதில் உள்ள மாடல் எனக்கு ஃபோட்டோ அனுப்புங்க அப்படின்னு சொன்னாலே போதும், நானே உங்களுக்கு அனுப்பி வச்சிருவேன். ஸோ அதை பார்த்துட்டு ரொம்ப எளிய முறையிலேயே நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? பை பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான். ஸோ கலர் பார்த்துக்கிங்களா? இது வந்து லாஸ்ட் டைம் நம்ம அப்டேட் பண்ணது. பட் இதில் என்னன்னா பட்டர்ஃப்ளை வருது, நமக்கு பட்டர்ஃப்ளை ஆகாது. ஸோ காய்ஸ், இந்த சாரீஸ் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்திக்கிறேன், இதில் பட்டர்ஃப்ளை இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் மட்டும் உருவம் இருக்குது. ஸோ மற்ற இதுலேயுமே இல்லை, நானும் இப்போ தான் நோட் பண்ணேன். ஸோ இதில் மட்டும் உருவம் வருது. ஸோ இதில் ரெண்டு சாரி இருக்குது, வேணுன்றவங்க பை பண்ணிக்கோங்க. ஏன்னா தொழுகும் போது மட்டும் நீங்கள் இதை வேர் பண்ணிக்க கூடாது, மற்ற டைம் பிரச்சனை இல்லை, தொழுகைக்கு நம்ம இது கூடாது. ஓகேங்களா? ஸோ இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தாங்க.
ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு சாரி எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். எட்டு சாரீஸ் அந்த மாதிரி எடுக்கும்போது இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து நானூற்றி எண்பது ரூபாய்க்கு நீங்கள் பை பண்ணிக்கலாம். அதாவது எட்டு சாரியாக எடுக்கும்போது நானூற்றி எண்பதுன்ற ரேஞ்சில் ஒரு சாரீ நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே ஒரு அஞ்சு சாரி நீங்கள் பை பண்ணுறீங்க அப்படின்னா ஐநூறுரூபா ரேஞ்சில் நீங்கள் பை பண்ணிக்கலாம். இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு சாரி இந்த மாதிரி பை பண்ணுறீங்க அப்படின்னா எவ்வளோ உங்களுக்கு போடலாம், ஐநூற்றி இருபது ஐநூற்றி முப்பது இந்த ரேஞ்சில் வாங்கிக்கலாம். ஒரு சாரி இந்த மாதிரி பை பண்ணுறீங்க அப்படின்னா ஐநூற்றி ஐம்பது. ஸோ ரேஞ்ச் வந்து இதுதான். ஓகேங்களா? புரியலை அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி நீங்கள் டீட்டெயில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ இவ்வளோ தாங்க ரேட்லாம். பை பண்ணுறதும் ரொம்ப ஈஸி தான். ஜஸ்ட்டு நீங்கள் இதை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் சூஸ் பண்ணி எனக்கு அனுப்பிவிடுங்க. அதோட டோட்டல் அமௌண்ட் போட்டு நான் உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். அதுலேருந்து நீங்கள் அதை பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு உங்களுடைய அட்ரஸ் சென்ட் பண்ணி வச்சாலே போதும். நேரடியாக உங்களுடைய அட்ரஸ்க்கு எஸ்டி கொரியரில் நான் போட்டு விட்ருவேன். இவ்வளோ தான் பை பண்ணுறதுலாம். ரொம்ப ஈஸி தான். இதில் ஏதாவது ஒரு இஷ்யூ இருக்குது, இல்லை ஏதாவது சரியில்லை அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக ரிட்டர்ன் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லா விதத்துலையுமே என்னால் முடிஞ்ச உதவி உங்களுக்கு இருக்கும். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னா வந்துட்டு நான் முடிஞ்ச வரைக்கும் பிஸ்னஸை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் வந்துட்டு உங்களுக்கு எந்த வகையிலெல்லாம் சப்போர்ட்டாக இருக்க முடியுமோ அந்த வகையில் நான் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயிலும் கொடுத்துட்டேன். வேறு என்ன டீட்டெயில் வேணும் அப்படின்னாலே நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியோ இல்லை கான்டாக்ட் பண்ணியோ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போதைக்கு வந்து நம்ம அந்த கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பார்க்கலாம். பாருங்களேன், ஒரு பிளானட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவல் பிளானட் தான் இது. டிசைன் பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. டிசைன்லாம் தாறுமாறாக கொடுத்துருக்காங்க. ஒரு குறை கூட சொல்ல முடியாதுங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு என்னென்னா, நான் இன்னும் வந்துட்டு இந்த கிளாசிக் இதெல்லாம் வந்து நான் இன்னும் ஓப்பன் பண்ணல. இது எப்படி இருக்குன்றது தெரில. நாளைக்கு இதை நம்ம கண்டிப்பாக பார்த்துடலாம். ஓகேங்களா? ஏன்னா இதுவே வேற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போ கிளாஸுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்கணும்ல. ஏன்னா இதை விட நூறுரூபா அதிகம் அது. அப்போ அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல. இதை பாருங்க. Oh my God. Okay, ஏய் ஆ மாடல் பாருங்க, தெரியுதா? ஓகே, இப்போ டிசைன் பார்க்கலாமா? ஏன்னா உங்களுக்கு கேட்லாக் கூட வரணும். ஏன்னா ரேஞ்ச் அதிகமாக இருக்கிற சாரீஸ்க்கெலாம் வந்து ப்ராப்பராக கேட்லாக்கோட அனுப்பும்போது தான் செல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம ஹோல்சேல் மட்டும் பண்ணலை, ரீட்டைலும் சேர்த்து தான் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு நார்மலாக உங்களுடைய யூஸ்க்காக நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அப்போயும் நான் உங்களுக்கு கேட்லாக்கோட தான் அனுப்புவேன். ஏன்னா வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கணும், இந்த மனுஷன் உண்மையாகவே அப்படி தான் அனுப்பியிருக்கானா, ஒரே மாதிரி இருக்கா இருக்கா அப்படின்றத நீங்களும் செக் பண்ணணும். ஸோ அதுக்காக வந்துட்டு கேட்லாக் கண்டிப்பாக அனுப்பி வைப்பேன். ஓகேங்களா? என்னங்க பெருசாக வெயிட்டாக வரப்போகுது. கேட்லாக் பாருங்கள், சூப்பராக இருக்கா? அப்புறம் இந்த சாரியை பாருங்கள், இது வந்து நார்மலாக வந்து பூனமில் வர்ற பிரிண்ட் மாதிரி இருக்காது. இது வந்து உங்களுக்கு டிஜிட்டலாகவே கொடுத்துருக்காங்க. டிஜிட்டல் மீன் எப்படின்னா, எப்படி சொல்கிறது, இது தனியாக தெரியுங்க. ஏதோ இது மேலே வந்து பதிச்ச மாதிரி இருக்கும், அப்படியே பிரிண்ட் பண்ண மாதிரி இருக்கும். அதனால தான் இதுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்னு கொடுத்துருக்காங்க. கிளாத்தும் அந்த மாதிரி இருக்குங்க. ஏன் அப்படின்னா நார்மலாக ஒரு பூனம் சாரி அப்படின்னா இங்கே ஒரு கலர் அதே மாதிரி தான் இங்கிட்ட இருக்கும். பட் இந்த சாரியில் அப்படி இல்லை, மேலே தான் அதிகமான பிரிண்ட்டு. பின் சைடு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் மாதிரி இருக்கும். ஸோ இதான் வந்து இதோடைய ஸ்பெஷாலிட்டி. ஸோ பேர் பண்ணிக்கும்போது ஒரு தனித்துவமாக தெரியும் இந்த சாரியை வேர் பண்ணும்போது. ஓகேங்களா? இதை நான் அப்படியே வச்சிருக்க காரணம் இது வந்து இதில் உருவம் இருக்குது, அதாவது பட்டர்ஃப்ளை டிசைன் வருது அப்படின்றதுக்காக, நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது இதோடைய கேட்லாக். கேட்லாகும் உங்களுக்கு சோவாகும் இருக்கிற வரைக்கும். இது மூணு மட்டும் தான் சோவாகாமல் இருக்கும். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. டிசைன் தெரியுதா? ஓகே, கேட்லாக் பார்த்துருப்பீங்க, அதில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். டிசைன் பாருங்கள், க்ரீன் கலரில் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பார்த்தியா? ஐ மீன் பார்த்தீங்களா? அப்புறம் இதை பாருங்கள். இது வந்து லாஸ்ட் டைம் எடுத்தது தான். ஏன்னா லாஸ்ட் டைம் எடுத்ததும் சேர்ந்து தான் எடுத்திருக்கேன். ஏன் அப்படின்னா கொடுக்க முடியலங்க நிறைய பேருக்கு. ஆக்சுவலாக வந்து எனக்கு பத்தவே இல்லை, டக்கு டக்குன்னு எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஸோ இதை எப்படியாவது மற்ற எல்லாருக்குமே கொடுக்கணுமே அப்படின்றதுக்காக பாப்புலரான டிசைனை மட்டும் நான் எடுத்திருக்கேன். பத்தாததுக்கு கூடவே நிறைய கலர்ஸும் சேர்ந்தே எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமண்ட் ஷேப் லாஸ்ட் டைம் வந்து நான் சொல்லியிருப்பேன், டைமண்ட் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்கும் அப்படின்னு. ஸோ அந்த இதில் இதில் ஒன்று. இது ஆக்சுவல் வந்து யூனிக் தாங்க, இது யூனிக்காக இருக்குது. இதை நான் எதிர்பார்க்கல, அதுவும் இந்த பிராண்ட்ல இருந்து இப்படி ஒரு கலெக்ஷன்ஸ் வரும்ன்றதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் கொண்டு வந்திருக்காங்க, பெரிய விஷயம் தான் என்ன. அப்புறம் இது இதில் தாங்க என்னால் கேட்லாக் உங்களால் ஷோ பண்ண முடியாது. இருக்கிற இந்த கேட்லாக்கை தான் நான் உங்களுக்கு காட்ட முடியும். இல்லைன்னா வந்து டிஸ்பிளேலேயே உங்களுக்கு ஷோ பண்ணியிருப்பேன். நல்ல வேளை மடங்காமல் இருக்குது. கேட்லாக் தெரியுதா? நீட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். மாடல் பாருங்கள், நல்ல ஒரு பெரிய டிசைன், அந்த ஃப்ளவர் டிசைனில் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குங்க. அழகான கலர், அந்த பீட்ரூட் கலர்னு சொல்லுவாங்கல்ல, அதே தான் அதே தான் உங்களுக்கு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. கேட்லாக்கை பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அப்புறம் இது இதுலேயும் வந்து எனக்கு கேட்லாக் இல்லை, ஸோ இதுவும் கேட்லாக் ஷோ ஆகாது.
நல்ல வேளை இதுவும் மடங்காமல் இருக்குது. ஸோ பார்த்துக்கிட்டிங்களா? கேட்லாக் டிசைன் பார்க்கலாமா? இந்த கலர் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குமே. ஆக்சுவலாக வந்துட்டு இதில் ஒவ்வொன்றுலையுமே வந்து அஞ்சு அஞ்சு பீஸ் வரைக்கும் இருக்குது. பட் வந்து இதை நம்ம ஸ்டோருக்கு கொடுத்துருக்கோம், செல்லுக்கு. உங்களுக்கு தேவை அப்படின்னா நான் உடனே போய் கூட எடுத்துருவேன். ஏன்னா நம்ம சேலுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ அது வந்து செல்லுக்கு போயிருக்கு. மற்ற இது மட்டும்தான் வந்துட்டு உங்களுக்கு இதுக்கு வந்திருக்கு. அதாவது ஆன்லைன் ஆன்லைனுக்கு நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ கலர் பார்த்துக்கிட்டிங்களா? சூப்பரா. ஓகே, போதாததுக்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பீசஸ் இருக்குது. பட் எக்ஸ்ட்ராவாக ஒரு பீஸில் இப்போ நாலஞ்சு பீஸ்லாம் தேவைப்படும். ஒரு சில பேர் கேட்பாங்க. அந்த மாதிரி ஆளுக்கு நம்ம முடிஞ்ச வரைக்கும் எடுத்து கொடுப்போம். ஸோ மறக்காமல் அடுத்த அப்டேட்டையும் பாருங்கள், ஏன்னா அதுவும் வர மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு கேட்லாக் இல்லை. ஸோ என் கையில் இருக்கிறது மட்டும்தான், இல்லைன்னா டிஸ்பிளேல ஷோ பண்ணியிருப்பேன். எப்படிப்பா நீ ஆர்டர் போட்டிருப்ப, ஆர்டர் போட்டது தானே வந்திருக்கும் அப்படின்னு கேட்டால், ஒரு சில மாடல் வந்துச்சு, நான் தெரியாமல் டெலீட் பண்ணிட்டேன். என்கிட்ட போய் திரும்ப கேட்டுட்டு இருக்க முடியாது அப்படின்னு தான் நான் விட்டேன். பட் சொல்ல உண்மையாக சொன்னால் நல்ல ரெஸ்பெக்ட் கொடுத்து பண்ணுறாங்க உண்மையிலே வந்துட்டு. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா மரியாதையே கொடுக்க மாட்டாங்க, பெருசாக வந்து கண்டுக்க மாட்டாங்க. ஒரு சில பிராண்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. ஸோ அந்த வகையில் நமக்கு கிடச்சிருச்சு. ஓகே, லாஸ்ட் ஒன். இதில் உங்களுக்கு கேட்லாக் இருக்குது. ஸோ டிஸ்பிளேல ஷோ ஆகும், பார்த்துக்கோங்க. ஓகே, கலர் பார்ப்போமா? லாஸ்ட் ஒன் கலரை பார்த்துக்கோங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். எவ்வளோ கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இது என்னங்க சொல்கிறது? நார்மலாக வந்துட்டு ஒரு பூனம் சாரி எடுக்கிறோம் அப்படின்னா அது இப்படிலாம் இருக்காதுங்க. நம்மக்கிட்ட இருக்குது, நிறைய சாரீஸ் இருக்குது. பட் இந்த மாதிரி ஒரு கலர்ஃபுல்லான சாரீஸ் வந்து நம்ம பார்க்கல. இந்த பெருநாளுக்கு உங்களுக்கு சரியான ஒரு ட்ரீட்டாக இருக்கும் இது. நல்ல ரேஞ்சில் உங்களுக்கு இப்படி ஒரு சாரீ நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணுன்றதை நான் உங்களுக்கு எடுத்து தரேன். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாதீங்க, ஒரு லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, மறந்துடாமல் அடுத்த வீடியோஸில் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வரும். என்னங்க பார்க்க சூப்பராக இருக்கா? அடுத்த வீடியோ வரும், காத்துக்கிட்டு இருங்க.